கருவாச்சே, நீ கூட முளைச்சி தவிக்கி இருக்க, கால் உள்ள மாட்டிக்கிச்சு. ஏன் கருவாச்சே இல்லை கால் மாட்டிக்கிச்சு, எப்படி எடுக்க போற? ஏ ஆத்தே, இவங்க வேற போய் ஏன் எழுங்க. ஆத்து நல்லா மாட்டிங்க. இரு வரேன் இரு வரேன் இரு வரேன். வா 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 வா. எங்கே போய் எங்கே மாட்டினேன்? இந்தா அப்படியே அப்படியே வரேன். எங்கே போய் எங்கே மாட்டிக்கிட்ட? இதெல்லாம் தப்புற மனுஷன். எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேரு வைரம். இங்கிட்டு திரும்படா இங்கிட்டு திரும்படா சிவனே. குட்டியம்மா, ஏ மைக்கிலே, என்னடா அங்கே போய் ஆழம் பார்க்குறீங்களா? இங்கிட்ட என்ன? ஏய் திரிசா, நீ என்ன இங்கிட்ட ஆழம் பார்க்குறியா? ஏய் வா, ஓடியா ஓடியா வா. வாடா, என்னடா பண்ணுறீங்க? மடையை என்ன பார்க்குறீங்களா? ஆழம் போட்டு என்ன செக் பண்ணிட்டு வரீங்களா? குட்டியம்மா, ஏய் குட்டியம்மா, துப்புளி போகிற குட்டியம்மா, எவ்வளோ ஆழமாக இருக்குது. ஓடு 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 ஓடு. என்னடா என்னடா ஆச்சு? இங்கே ஒரு நாய் வருதா? நானா பார்த்தேன். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பயப்படுது. நமக்கு பயந்துக்கிட்டு அது கீழே இறங்கிச்சடா. கச்சா ஒன்றை பார்த்து பயந்துச்சு கச்சா. நடா நடா. நான் தெனா விட்டு அங்கமே அங்கே கொஞ்சம் இறங்குச்சு. இன்னைக்கு இறங்காமல் போகுது. இந்த இந்த பக்கம் இறங்க போகுது நினைக்கிறேன். வெள்ளாம காட்டு பக்கம் இறங்கிறாத தெனா விட்டே நீ வாட்டுக்கு. இங்கிட்டு கொடி, இந்த அங்கிட்டு ஒரு கொடி நல்லா இருந்துச்சு. இந்த பார்த்தீங்களா, இங்கிட்ட இறங்காத. ஏய் தெனா விட்டு இங்கிட்டு வா, திரும்ப இங்கிட்டு வா. அது வேணாம் வைவாங்க, இங்கிட்டு வா. இந்த பக்கம் எம்பிட்டு கொடி இருக்குது, இதெல்லாம் வேணான்றீங்க, இதைத்தான் நிற்கிறீங்க. ரூமுச்சேன் அப்படி இறங்கிட்டா அவர். நீங்கள் இறங்கடா இறங்கடா இறங்கடா, உள்ளே இறங்குடா, திண்டு வாங்கடா. அங்கிட்டு இறங்குன மாதிரி தின்னுங்கடா. என்ன அங்கேயே வயிறு நம்பிருச்சா? இறங்க மாட்றாங்க இல்லைன்னு தெரியல. நல்ல கொடியாக இருக்குது, தின்னுங்க. ஏதோ மஞ்சள் தின்னுங்க, அதாவது கொடி தின்னுங்க. இல்லாட்டி அந்த பூக்களை இந்த தின்னு ஒரு கனிவிட்டி அப்படி ஏதாவது ஒன்றா திண்டா போதும். அந்த பக்கம் நல்லா மேய்ஞ்சாங்க இப்போ வரையில். இன்னும் போகும்போது இந்த ஒட்டில் அது வரைக்கும் மேய்க்கலாம். நல்லா புல் கிடக்கு. இங்கிட்ட தான் புல் கிடக்கு, ஆனால் மேய்க்க விட மாட்டாங்க. தெனாவட்டு பார்த்து வா, அங்கிட்ட இறங்காத, இதில் வா. இது கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இந்த இந்த பக்கம் இறங்கு, இதான் கரெக்டு. இதெல்லாம் அப்படியே நட்டு குத்தெல்லாம் இருக்குது. இதான் நம்ம பலூன் போகிறா அவரு. இது என்ன மரண்டே தெரிலங்க. எங்கள் கிட்ட வரான், இலையை கடிக்கிறாங்க பசங்க. மோந்து மோந்து பார்க்குறாளா, இரு வளைச்சிருவா. இதை கடிக்க நம்ம டைனோசர் கடிக்கும். அது கொஞ்சம் மாதிரி கசக்குது போல். இது என்ன மரம்னு தெரில. கிட்ட வேண்டாம் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது. இது இலையை பார்த்தா சொல்லுங்கள். இந்த மாதிரி முத்துன பூக்கொலைண்டா கடிக்கிறான்ப்பா. தண்டுலேருந்து கடிக்கிறாங்க. முத்தாமல் இருந்தால் தொட மாட்டேங்குது. முத்து இருந்தால் நல்லா இருக்கும் போல டேஸ்ட்டு. நான் கொசு கடிக்குதா? ஓ ஓடியா வா, அவன் போய்க்கிருக்காங்க. ஏ குட்டியம்மா, அங்கிட்டு பார்த்தல வா, நம்ம இந்த பக்கம் தான் போகணும். இங்கிட்டு வா. திட்டிய காலையில் கடிக்கிறாங்கப்பா. இப்போ சாயந்தரம் நல்லா விட்டு விளாசு வாங்கி. ஆனால் பசியில் கடிக்கிறாங்க. காலையில் வேப்பங்குழி நல்லா கட்டி விட்டேன், ஆனால் நல்லா தின்றுருக்காங்க. அதனால தான் இப்போ எங்கேயும் மேய மாட்டுறாங்க. இன்றைக்கி எந்த கொடியும் திங்க மாட்டுறாங்க. நமக்கு பின்னாடி இன்னொரு ஆடு கூட்டம் வருது. ஒரு ஐம்பது ஆடு கிட்ட வருது. அது எங்கிட்டு இங்கிட்டு போகிறாங்களான்னு தெரில. இந்த பக்கம் போவாங்கன்னு நினைக்கிறேன், இல்லை கரையில் வராங்களான்னு தெரில. நம்ம போய் எங்கிட்ட இறங்குவோம். நேற்று இறங்குன பக்கம் அந்த பக்கம் போவேன் நாங்கள். நேற்று அது கரை நல்லா மேடு தான். ஆனால் அவங்க பள்ளத்துலேயே தவி தவி வராங்க. அந்த மேட்டை பார்த்து அவங்களால பிடிக்க முடியல. அதுக்கு எப்பயும் போல் இதிலே இறக்கிடலாம் போலங்க. இதுலனா ஒரே மாதிரி தான் ஆழம், ரொம்ப ஆழம்லாம் கிடையாது. என்ன தெரிஞ்சு கரெக்டாக ஒரு அடி வகிர்கிட்ட நம்பும்னு நினைக்கிறேன். ஏன்னா குறைஞ்சிருக்கு, வெயில் அடிச்சிருக்கு. இன்றைக்கி தான் வெயில் அடிக்குதே, நேற்று லைட்டாக அடிச்சிச்சு. இந்த பக்கம் இறக்குவோம் அன்றைக்கி. ரோலக்ஸே, நீ தான் மொதல் இறங்கணும். என்ன செய்கிற? எல்லாம் இறங்குறியா? ஆரம்பிச்சுட்றியா? எப்பயும் தெனாவட்டு தான் இறங்குவா, நீ இறங்குறியா? அன்றைக்கி வந்து பார்க்குறியா? அவன் தூத்து பழுனே வா ஓடியா ஓடியா கருவாச்சி வா. அந்த பக்கம் கொஞ்சம் ஆழம் இருக்காது வா. நேற்றை விட ரொம்ப ஆழத்துக்குள்ளே போயிட்டீங்க. இங்கிட்டு திரும்ப தெனா விட்டே அத்தைய அங்கே தான் போகிறோம். தெனா விட்டே திரும்ப திரும்ப ஆ திரும்பி அம்ப கச்சா திரும்ப திரும்ப ஆ அதிலே இறங்குவா. இதான் எனக்கு தெரிஞ்ச ஆழம் இல்லை. ஆ ஆ இறங்க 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 ஒன்றும் செய்யாது. வா சூர்யா நீ ஆரம்பிச்சுட்றா இன்னைக்கு. வாடா வா வா வாடா வா வாங்க வாங்க இறங்க. தெனா விட்டு யார ஆரம்பிச்சிடா? ஊமிச்சி ஆரம்பிச்சிரியா? ஊமிச்சை ஊமிச்சை ஊமிச்சி மாட்டா ஊமிச்சை. எங்கிட்ட எங்கிட்டு போகிற? அங்கிட்டு போறியா நீ? தவிச்சிடா நீ. மைக்கேல நீ இறங்கி விட்றா. தெனாவட்டே பார்த்தியா உனக்கு ஆழம் இல்லாமல் தான் இருக்குது. ஓடியா வாங்க. இங்கிட்டு குறைஞ்ச மாதிரி தான் தெரியுது. டைனோசர் வாங்க, நீங்கள் தான் பெரிய ஆள், மூத்த அமைச்சர். மூத்த அமைச்சர்லாம் முன்னாடி இறங்க வேணாமா? ஏய் வாங்க, இது உன் ஃப்ரெண்டு இறங்கிட்டாப்புல. ஊமிச்சை நீ இறங்க இறங்க ஊமிச்சை. அவ்வளோதான் ஊமிச்சை, நீ ஆரம்பிச்சு விட்டேன்னா எல்லாம் இறங்கிறாங்க. அவ்வளோதான் போங்க. நடங்க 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 வாங்க வாங்க. அடுத்தடுத்த அமைச்சர். இந்த பக்கம் கொஞ்சம் கம்மியாக தாண்டா இருக்குது, போங்கடா. அதிகமாக இருக்கு நினச்சி. இறங்க இறங்க இறங்கடா இறங்க நண்டே, நீ இறங்க நண்டே, நீ தான் கரெக்டு. ஆ ஓடியா வாடா சூர்யா, இங்கடா மேலே ஏறிக்கிட்டா வந்து இறங்கடா வாடா கீழே வாடா ஓடி வாடா இறங்க இறங்க. ஏய் சின்ன இங்கிட்டு வா, எங்கிட்டு போகிறா சின்ன வளர்ச்சி? நீ போ எங்கிட்டா போயிட்டு வா. இறங்க இறங்க நானே இறங்க இறங்க. அது இறங்கிச்சு ஒரு சின்ன வளர்ச்சி. போ நீங்களும் இறங்க இறங்க. அழுனே இறங்க குட்டியா இறங்க இறங்க போயிட்டாங்க. இறங்க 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 இறங்க. நேற்று காலையில் விட இன்றைக்கி நல்லா காலையில் வெயில் நல்லா சுரீன்னு அடிச்சிருக்கு. இந்த அடிக்கிற அடியில் அரை மணி நேரத்தில் காஞ்சிரும். அதனால் எல்லாம் நல்லா மேயிடுவாங்க. நீங்கள் படுக்க மாட்டாங்க நினைக்கிறேன். அவ்வளவு எல்லாம் நல்லா மேயிறாங்க, ஓடி ஓடி மேயிறாங்க. நல்லா வெயில் அடிக்கவும் அதனால் எவனும் படுக்கலை. நண்டுக்கு பாருங்கள், நேற்று கூட ரொம்ப நனைஞ்சிச்சு. நீங்கள் ரொம்ப நனையில கரெக்டாக அடி பக்கத்து மட்டும் இருக்குன்னு நண்டே நீ நல்ல நல்ல நண்டு பார்க்குறா, கிட்ட வந்து பார்க்குறா. அவ்வளோதான் நனைஞ்சிருக்கு. என்ன அங்கே போறியா? அங்கே நெத்து இல்லை, நெத்து இல்லை சொன்னால் நம்ப மாட்டேன். போய் பார்க்காம மனசாராது. இந்த ரிக்கி பாண்டி ஒருத்தர் இருந்தா அந்த மரத்துக்கு போயிட்டாங்க, எல்லாம் இழுத்து போயிடுச்சு. என்னங்க இப்போ தான் சொல்லி வாயை மூடலை, அதுக்குள்ளே அங்கே ஒரு கிளைமேட்டை பாருங்க, அதுக்குள்ளே அப்படியே மோடம் போட்டுருச்சு. ஐயய்யா இடியம்னே என்ன இப்படி ஆகி போச்சு. வெயில் இப்போ தான் அடிக்குன்னு சந்தோஷப்பட்டேன். நீங்கள் சும்மா பார்ப்பாங்க இந்தாங்கடா இப்போ தானே இறங்கும் போது வெயில் அடிச்சிச்சு. இறங்கி வந்து மேய்ஞ்சி அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பையன் உள்ள மோடம் போட்டுருச்சு. இடியம்னு சீக்கிரம் மழை வேணான்னு சொல்லு, போதும் மழை போதும். அடுத்த தை மாத்திரம் மழை பெஞ்சா நல்லாயிருக்கும். தை மாத்திரம் மழை பெஞ்சுன்னா மார்கழி பாதியை கடந்துட்டோம்னா அப்புறம் தை வந்துடும். தையில் லைட்டாக மழை பெய்யும். நான் அப்பயும் காலில் ஆடு மாடு நொண்டிக்கிட்டாங்க இருக்கும். தை முழுக்க நொண்டும். மாசி வந்தால் தாங்க பயவுள்ள எல்லாத்துக்கும் நல்லா தரையெல்லாம் காஞ்சி இருக்கும். ஆனால் வெயில் சும்மா மண்டையை பொழகும். ஆ வெயில் அடிச்சுதுங்க, நல்லா சைங்க நல்லா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இடியுமே நீ நூறு வருஷம் வாழ்க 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 வாழ்க, நல்லா வெயில் அடிக்குது. வாடா வெயில் அடிச்சானா கொஞ்சம் உணர்ந்துருவாங்க. போட்டம் போட்டுச்சு அப்படித்தான். சில ஆட்டுக்கெல்லாம் காய்ச்சல் வந்துருச்சு. எனக்கு முன்னாடி ஒரு ஆடு வந்துச்சுன்னு சொன்னாங்களே, அந்த ஆடு இந்த அங்கே இறக்கியிருக்காங்க நினைக்கிறேன். நேற்று நம்ம போய் இறங்கணும், அதில் இருக்கிறாங்க. அது நடக்கிற ஈட்டை நல்லா இருக்குது, நம்ம நடந்துடலாம். ஆடு அதை பார்த்து நடக்காத தண்ணிக்குள்ளே கரையாக பார்த்து அது பள்ளத்துக்குள்ளே தவிருது. இது போட்டு பெரிய பள்ளமாக இருக்குது, நல்லா நீச்சல் அடிச்சிடறாங்க. மூச்சு நேற்று நீச்சல் அடிக்கிறா, பூச்சி அடிக்கிறா, அவன் பலூன் அடிச்சுக்கிற பலூன் மூச்சு விட்றான், முசு முசுன்னு விட்றா. அதுக்கு இது பரவாயில்ல, கொஞ்சம் கரெக்டாக அது அதோட எப்படி நெஞ்ச அளவுக்கு இருக்கனால வந்தாச்சு. அவங்க ஆடெல்லாம் அந்த ஒரு மூணு நாள் மணி ஒரு மழை வந்துச்சு தெரியுமா, ஒரு பத்து பத்து மணிக்கு ஆரம்பிச்ச மழை ரெண்டு மணி வரைக்கும் பெஞ்சுது. அந்த மழையில் அப்படியே நனைய விட்டாங்க போல. நம்மளும் நினச்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. அவங்க அவங்க ஆடு எல்லாம் ஏகப்பட்ட ஆடு காய்ச்சல் வந்துச்சு. நம்ம அதுக்கு அவ்வளோ காய்ச்சல் எதுக்கும் வரல, எல்லாம் வேணால் சேர்த்து போகணும் இருக்குது. அதுக்கும் மருந்து போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஒன்றும் கேட்குது திருப்பி சேர மதிக்க எங்கே இங்கிட்டு போனால் சேரு, இங்கிட்டு போனால் தண்ணி. அதனால் தண்ணி படாமல் கால் மேய முடியாதுங்க. கொஞ்சம் தை மாதம் வரைக்கும் அப்படித்தாங்க. அப்புறம் அதுவே பழகிரும். நான் ஊமிச்சே இங்கே நெத்து பறக்கிறீங்களா? ஊமச்சி ரசிகர் மன்றங்கள் அனைவரும் மேடைக்கு வரவும். ஊமச்சி இன்னைக்கு தைரியம் ஆயிட்டா. வர வர நல்லா சொல் பேச்ச கேட்பா, நல்லா தண்ணிக்குள்ளே இறங்குறா. என்ன நெத்து வேணுமா? நெத்துக்காக நீ இவ்வளோ ஐஸ் வைக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். இரு வாரேன், தட்டி விட்றேன் வா. இங்கிட்டு இந்த இருக்க ஒரு ஒரு மூணு நெத்து இருக்குது, நீங்கள் மூட்டு தின்னுங்க. இந்த ஊமிச்சை ஊமிச்சி ரசிகர் மன்றம் கோவப்படுறாங்க என் மேலே, நல்லா கோவப்படுறாங்க. இந்தா தின்னு தின்னு தின்னு. ஆ உனக்கு கூட பரவாயில்ல, ஃபேன் இருக்காங்கப்பா, லண்டன்லேருந்து இருக்காங்க. நம்மளால் பயவில்லை ஊமிச்சிக்கே. சின்னண்ணே சின்ன அமைச்சர் உனக்கு ஃபேன் இருப்பாங்க. நம்ம பெரிய அமைச்சருக்கு தான் நிறையா ஃபேன் இருக்குது. ரிக்கி பாண்டி, ரிக்கி மாமா, ரிக்கி இல்லை ரிக்கி மெய்ரியாக்கா. ஆ என்னையாவது மரத்துக்கிட்ட வந்தானே வந்துட்டே வந்துருவியான். ஊமச்சி தர்றேன் இடு தரே விட மாட்டான். இன்றைக்கி நம்ம ஊமச்சி பக்கத்தில் நின்றுக்கிட்டு குர்ரா அவனுக்கு யார் கொடுத்துறான்றா. மிஸ்டர் வெட்டு வந்துருச்சு. தெனாவட்டு என்ன தெனாவட்டு நீ சின்ன பிள்ளைனாக்கா அடம் பிடிக்கிற. தெனாவட்டு அங்கிட்டு வந்தால் அப்புறம் மாயன் வந்துருவான். ரிக்கி தின்றா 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 ரிக்கி, சரி நீ தின்றா போடா. அவ்வளோதானே, சரியா போச்சு சரியா போச்சு, அவ்வளோதான் அவ்வளோதான், போதும் போதும் போதும். அப்புறம் எல்லோரும் வந்துட்டாங்கன்னா அப்புறம் மொத்தமாக ஏமாட்டாங்க. நான் விட்டு ஆசைப்படுறீங்களாக்கும் மிக்சியாக இருக்கிறீங்களா? மிஸ்டர் வெட்டு காஞ்சிச்சு பரவாயில்லையே. கா கரெக்டாக ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே உனக்கு நல்லா காஞ்சிருச்சு. நான் இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் வெயில் நின்றா நல்லாயிருக்கும். நீ நிழல்ல நின்றுக்கிருக்க. நெத்தெல்லாம் அவ்வளோதான் காலியாக போச்சு போ மேய. மத்தியா மிஸ்டர் நடுத்தர் நண்டு அப்படி அழகாக மேயிறா. ஆனால் சில நேரத்தில் பயவுள்ள ரூல்ஸை மதிக்க மாட்டான். ரிக்கி உன் காலுக்கீழ வர்றா இம்புட்டு கொடி இருக்குது, அதை திங்க மாட்டேன்றியாடா பயவுள்ள கொடியை திங்கிறியா? மேலே பறந்த கொடியா? நீயும் கண்ணு மை மாதிரி இருந்தா கண்ணு மேயிறா. கண்ணு மை பிறந்ததுலேருந்து இவர் மேய்ஞ்ச வரைக்கும் தர மேய்ச்சல் அவ்வளோ மேய மாட்டாங்க. மே மேய்ச்சலாக மேயிறா. அவள் கொடி ஆடு கிராஸ் ஆனால் ஒரிஜினல் கிடையாது, கிராஸ் தான். நான் மேலே ஏறி மேலே ஏறி கால் போட்டே இருந்தால் இந்த காஞ்சில் இருக்க கொடியை அவளா எக்க போட்டு எக்க போட்டு தின்றுவாங்க. தர மேய்ச்சே மேய மாட்டாளுங்க அவ்வளவு. எப்பயாவது ஒரு தான் மேய்வா. முக்கால்வாசி மேலே அவங்க வந்தான்னு வச்சுக்க, முள்ளு மேலே காலை தூக்கி போட்டு கால் வாயில் ரத்தம் வந்தாலும் பரவாயில்ல பிடிச்சி தின்னுக்கிட்டே இருப்பான். தின்றாளா நிறைய சனையாக இருந்தாலும் பயம் இல்லை, எங்கேயும் கால் போட்டு என்ன கண்மை நீ பெரிய ஆள் தான் கண்மை பெரிய ஆள். உன் தங்கச்சி கருவாச்சி தான் கால் மொத்தம் நடக்க மாட்டாப்புல இருக்க. சரியாச்சு திருப்பி அப்புறம் நொண்ட ஆரம்பிச்சிட்டா. இவளுக்கு பரவாயில்ல போ, வேறு மரத்தில் ஏதாவது ஏறு. உனக்கு எல்லா இடத்துலையும் கொடி இருக்குது, எல்லா மரத்துலையும் கொடி இருக்குது. அவ்வளோ எக்கு போட்டு எக்கு போட்டு எப்போ பார்த்தாலும் தின்னுக்கிட்டே இருப்பான். அலெக்ஸே எல்லோரும் வந்துட்டீங்களா? நானும் பார்க்கல. தண்ணியில் இறங்கணும்னு ஆளுக்கு ஒரு பக்கம் போனாங்க, எல்லாம் வந்துட்டாங்க. எங்கிட்ட யார் கருவாச்சி இருக்காளா? நானும் கருவாச்சியே பார்க்கல. இந்த இருக்கா கருவாச்சியே, கருவாச்சி காய்ஸ், கருவாச்சி இந்த மேயிறாக்கா கருவாச்சி இங்கே வர்றி, இந்தா இங்கே வர்றி. நான் இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ஞ்சிக்கிருக்கேன், அப்புறம் வந்து பேசலாம் பண்ணுறியா? என்ன தின்றா உள்ள பாலாட்டவங்களே தின்றாளோ? பலூன் பாய்ஸ் எங்கே குட்டியம்மாவை காணோம்? பலூனே இங்கே உன் பின்னாடியே திருவா குட்டியம்மாவை காணவே காணமே. இந்த அங்கிட்டு இருக்காளா? இது பூச்சியில் இப்போ எங்கே குட்டியம்மா காணோம்? வேற இஸ் குட்டியம்மா?
குட்டி அம்மா அந்தோ அங்கே இருக்காங்க. இங்கே நம்ம ஊமுச்சி கூட மேய்ச்சிக்கிருக்கான். அந்தா நிற்கிறா ஒரு ரிக்கி பாண்டி பின்னா நிற்கிறா. பூச்சி மைக்கில் இருக்காங்க. குட்டிமா வாடு தலையை வலிச்சு அவங்க அம்மா மறந்துட்டா வாடு தின்றா. அரியாரம்மா அரியாரம்மா அப்படித்தான் அடிக்க நல்லா தெரியும். நீ உங்கள் அக்கா கச்சா போட நல்லா அரிக்கிறா. அக்காச்சா கச்சாந்தா அரிச்சா வட்டம் போடுவா. வட வட அவளும் பூச்சியன் வட்டம் போடும். சாரே படுத்துட்டீங்க. ஆ கொஞ்ச நேரம் மேய்ஞ்சிருவியா? பரவாயில்ல வந்தியா பிரு பிரு பிருன்னு மேய்ஞ்சியான். ஒரு படுத்துட்டே இரு இருறா முள் இருக்கா. இதா இருக்கு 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 நல்லா முள் இருக்கு. இந்த இருக்குங்க. நல்லா வேலை பார்த்தாச்சு. எப்படியாவது குத்தி ஈரத்தில் குத்தி நின்றுக்கிறங்க. அதான் தண்ணிக்குள்ளே போயிட்டு வந்தோடனே ஒவ்வொரு காலையும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். எதாவது நொண்டுச்சுன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த கால் இன்னொரு கால் எல்லா காலும் கூட பரவாயில்ல. ஆனால் இவன் எப்படியோ சேர்த்து பண்ணலாமல் இருக்கா. நம்ம கருவாச்சி தான் கொஞ்சம் இதாக இருக்கா. சூர்யா சூர்யா இது உனக்கே நியாயம் இல்லையாடா? ஏண்டா இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ தண்ணிக்குள்ளே டைவ் அடித்து சேத்துக்குள்ளே பரண்டு உருண்டு வந்து இந்த கொலையை திங்க வாடா வந்திருக்கீங்க. என்னடா அது வேறு விட மாட்டேன்ற மாதிரி எனக்கு ஒரு ரூபா திங்கணும். இதை திண்டு வகுத்துன்னு போவாடா நல்லா வருவீங்கடா. அந்த வந்துச்சோரு நீ என்ன சங்கவை சங்கவை அங்கே போய் வா மேய்ஞ்சிக்கிற. அவளும் தான் அந்த மரத்தை பிடிச்சிட்டாங்க. நீங்கள்லாம் திருந்தவே மாட்டேங்கிறா. இதை திண்டாலும் கீழே அரிசி கொலையை போட்டுக்கிறோம். நல்லா அரிசி கொலை வளர்ந்துச்சுங்க. வாங்க நல்லா அரிசி கொலையாக இருக்குது. நான் தின்னது ஒரு மாதிரி ரோலக்ஸ் தானா? கொனைக்ஸே கொனைக்ஸே ஏ ரோலக்ஸு கோனக்ஸு ரோலக்ஸ்னா திரும்ப மாட்டேன், கோனக்ஸ்னா திரும்பியான். வர்றா கிராயம் வச்சுக்கிறியா? பரவாயில்லடா. வந்த தலை வலிச்சு மேயிறான்ப்பா. என் பாட்டுக்கு மேயிறான்ப்பா. யாருன்ட்டு எதுவும் சத்தம் போட மாட்டேன், யாரையும் கூப்பிட மாட்டேன். பாட்டுக்கு வர்றான் மேயா. இப்போ வேறு நடந்தா உம்முச்சி மாதிரி திரியான். அவங்க பாட்டி உம்முச்சி மாதிரி இருக்கான். உம்முச்சை உம்முச்சி ரசிகர் மன்றம். இங்கிட்டினா நல்லா வெயில் அடிக்குது. இங்கிட்டினா நல்லா உள்ள அவ்வளோ வெயில் அடிக்காது, புல் எல்லாம் இருக்கும். தண்ணி ஏறி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் கொசு உள்ள மப்பா காலட்டுங்க. கொசு கட்டி நேற்று சாயந்தரம் வந்தால் ஒரு மூணு மணி போல் கையெல்லாம் உதறிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் புல் நல்லா இருந்துச்சுங்க. இங்கிட்ட வந்தால் டைனோசரே நல்லா கொஞ்ச நேரம் தின்ட்டா பவுர் நம்பிடும். அதனால தான் இந்த பக்கம் இழுத்துக்கு வரேன். நான் முன்னாடி போனால் தான் வருவாங்க. வராங்க கேட்டால் ஓமிச்சி ஓமிச்சி மகன், அப்புறம் நம்ம கச்சா மகன் மைக்கேல், என் நண்பன் மைக்கேல் வரேன். இங்கிட்ட ரோலெக்ஸ் அங்கே இருக்கான். தண்ணி கூடித்தாங்க இருக்குது இந்த பக்கம். இந்த மரத்துக்கிட்ட வந்துருச்சாங்க தண்ணி. நேற்று பார்க்கையில அங்கே இருந்துச்சாங்க தண்ணி. ஆஹா தண்ணி கூடுதுங்க. தண்ணி கூடிக்கிட்டே அங்கே வருது. எங்கே இருந்த தண்ணி இப்போ அந்த பக்கம் பார்க்கல, அந்த மரத்துக்குள்ளே வரலங்க. மரத்தை விட்டு வெளியே வந்துச்சு. இந்த வந்துச்சா தண்ணி வருதா கூட ஆரம்பிச்சுங்க. தண்ணி குறையிற மாதிரி தெரில. நண்பா மைக்கிலே நண்பா மைக்கிலே என்ன அந்த பக்கம் தண்ணி ஆச்சா? அப்படியே திரும்பிட்டேன் எல்லாரும். வாங்க வாங்க போம்டா. அது என்னத்த இருக்குது? நீ எக்கு போட்டு திங்காம இருக்க மாட்டேன், மரம் ஏறாம விட மாட்டேன். வரு எம்புட்டு நேரம் நினைப்பேன். நம்ம சின்னவன் சின்னவன் போட்டான் இதில் ஸ்பெஷலிஸ்ட் இவனு கண்ணு மையே. எங்கே வே நடுத்தரு நண்டா காணமே. குட்டி மாந்தா வரேன்னா சூர்யா நெத்துவன் மகன் கூட அந்த மீரா வர்றா வர்றா பெரிய மனையெல்லாம் இப்போ மெய்ரா. இங்கே வயசாயிடுச்சு கழட்டு பையன் ஆகிட்டு போ மேய் போ போ. இன்னும் சின்ன பிள்ளை இல்லை. ஆனால் இன்னும் பல்லு போடாமல் இருக்கேன். இன்னும் பல்லு போடல பையன் உள்ள. இந்த வருஷம்தான் இந்த மாதம் போடுவான்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே பல்லு போட்டுருவான் பையன். நான் நடுத்தரு நண்டே நீ டிஸ்கவர் நாயகன் பேர் கில்ஸ் பலூன் மாதிரியே இந்த தண்ணியை பார்த்தா குடிக்கிற. ஆனால் எங்கே குளு குளுன்னு இருக்குப்பா. நல்லா குடிக்கிறாங்க, குளு குளுன்னு இருக்கேன். நல்லா கராய் மஞ்சனே தண்ணி தவிக்கும்ப்பா. வந்து குடிக்கிறேன் குடிச்சிக்க வா. இந்த தண்ணி தான் பற்றி guluvu. கொஞ்ச நேரம் நல்லா ஐஸாக இருக்குங்க, ஜில்லுன்னு இருக்குது, ஐஸ் கட்டி மாதிரி இருக்குங்க. மதியம் ஒரு மணி ஆக போகுது, இன்னும் அப்படி ஜில்லுன்னு இருக்குது. என்ன திரிசா உங்கள் மம்மி அங்கே இருக்கா. என்ன இங்கே இறக்கி விட பொப்புறா நீச்சடிக்க வரேன் இருக்கியா? அப்படிலாம் இல்லை அம்மாவா. குடியா குடியா சின்னவனே குடியா. இப்படி குளு குளுன்னு இருக்கா? இந்த வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. நல்லா ஜில்லுன்னு இருக்கு. குடி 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 குடிக்கிறவன் குடிச்சிக்க. வேறு இடம் போனால் அங்கிட்டலாம் தண்ணி போகணும், தூரமாக போகணும். அதுக்கு இந்த இடம் தான் பக்கம். தண்ணி கலங்காமல் இருக்குது, நல்லாவும் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கருப்பு தண்ணியாக பிளாக் வாட்டர் இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கலர் மாறுது. உள்ளே தித்தி பக்கம் இந்த பக்கம் தித்தி நல்லா வளர்ந்துருக்கு. ஆனால் தண்ணி ஏறிடுச்சு. எனக்கு பின்னாடி தண்ணி பக்கம் அப்படியே தண்ணி கொஞ்சமாக ஏறிடுச்சுங்க. அங்கிட்டு இதுக்கு நேராக தான் போக முடியாது, அங்கிட்டு உள்ளே போக முடியாது. அங்கே நல்லா புல் இருந்துச்சு. ஆனால் தண்ணி இவ்வளோ தூரம் வரும் நான் எதிர்பார்க்கல. நாளைக்குள்ளே பிடிச்சிரும் போல தெரியுது. பாருங்கள், இங்கே வரைக்கும் வந்துருச்சு. இந்த பக்கம் முள்ளில் அங்கிட்டு அம்மா இருக்குது. அம்மா என் மேலே மேட்டில் ஏறி தண்ணி இங்கே வந்துருச்சுங்க. இந்த பக்கம்லாம் மதம் வராமல் இருந்துச்சு. எக்குத்தப்பா வந்து ஏறிடுச்சுங்க. இந்தா அங்கே இருக்கு கம்மா இன்னும் உள்ளே ஒன்று பாருங்க, அடிச்சு போகுது பறவைலாம். என்னமோ என்னை பார்த்தா பறவை பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. உள்ளே ஓடி போச்சு எல்லாமே. எவ்வளோ தூரம் தண்ணி ஏறிச்சு. நாளைக்கு இங்கே வந்துடும் நினைக்கிறேன். இது வரைக்கும் ஏறி வந்துடும். என்ன ரிக்கி பட்டக்கமட்டி ராமசாமி இங்கே தண்ணிடா, இங்கிட்டலாம் வர்றாங்கடா. தண்ணி தண்ணி அடா. ரெண்டு பேர்த்து உங்களுக்கு சொத்து தகராறா? பட்டக்கம்பட்டி ராமசிக்கும் சூர்யாக்கும் ஏதோ வாய்க்கா தகராறா? என்ன சொத்தை பிரிச்சு விடுமா? உனக்கு நாலு ஏக்கர் துணந்தோப்பு, நாலு ஏக்கர் உனக்கு அகத்திய தென்னந்தோப்பு எல்லாத்தையும் ஏற்றி வச்சுருவோம். என்னடா ஆ சண்டை வர்றாங்க. ஏய் பசியில் இருக்காங்க சண்டை. நான் நண்டு நெத்தி போட்டு அவங்க அக்கா தங்கச்சிக்கிட்டே படுத்திருக்காங்க. இவர் அது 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 பாட்டு பக்கத்தில் படுத்திருக்கேன். இது கிழக்க தெ தெக்க, இது வடக்க. ஏன் அவர் படுத்திருக்கீங்க? நான் என்கிட்ட வர்றதுக்கா? தூங்க சாப்பிட்டாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாம் அப்படியே நகர்ந்துக்கிட்டு வேறு பக்கம் போவோம். என்ன நீங்களாம் தூங்கி எந்திரிச்சிட்டு வந்துட்டீங்களா? ஆ இவங்க நல்லா வெயிலில் படுத்து கிடக்காங்க. அவங்க பெரிய ஆடெல்லாம் அந்த அங்கே படுத்து கிடக்கு தெனா விட்டு நம்ம டைனோசர் எல்லாம் பெருசெல்லாம் அங்கிட்டு படுத்துச்சு. வாங்க போமா எல்லாம் வரும். இந்த மேய்ச்சல் ஆரம்பிப்போம் நண்டே. என்ன ரொம்ப இழைக்கிற அன்றைக்கி? நான் வெயில் அடிக்குது அன்றைக்கி. என்ன சூர்யா கிளம்பலாமாடா? வாங்கடா நம்ம அந்த சவுக்கை ஒட்டி போவோம். நல்லா நல்லா வா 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 வா. எங்கே தென்னாவட்டா காணோம்? அவ அங்கே இருக்காளா? வாங்க நம்ம இந்த பக்கம் போவோம். இன்னும் இந்த அந்த முள்ளுக்குள்ளே நம்ம கொடி இருந்துச்சு. அந்த பக்கம் எல்லாமே தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன். போகணும் என்னைக்காவது தண்ணி குறைஞ்சா அந்த பக்கம் போய் உள்ள விடானாங்க. நல்லா கொடி இருக்கும். பாருங்க இந்த பக்கம் காஞ்சி போச்சு, புல்லு கருக போச்சு. அம்மா நல்லா வேட்டைய ஆரம்பிச்சுக்க. இந்த பக்கம் கொஞ்சம் வச பசேன்னு இருக்குது. கொசு கடி மப்பா கழட்டுதுங்க. இவங்க எல்லாம் பல்லுன்னு என்ன அங்கிட்டலாம் போகாத. ஆஹா அவங்க அங்கே தான் போகிறாங்க. ஏய் இதுக்கு அங்கே போகிறீங்க? பாருங்க தண்ணியை நல்லா இன்னும் குறையாமல் இருக்குது. ஏய் இதுக்கு தானே உங்களை வராதுன்னு சொன்னேன். நான் நினச்சேன் நண்டே இதுக்கெல்லாம் மூல காரணம் நீ தான். நீ ரொம்ப அறிவாளி ஆகிட்ட. வர வர அறிவாளி ஆகிறது தப்பு இல்லை. ஆனால் நீ திருட்டு வேலை பண்ணுற. திரும்பி ஓடு ஓடு ஓடு. வேணா வை வாங்க. எதுக்கு வா தோட்டத்துக்கிற வந்தாங்கன்னா அப்புறம் உங்களுக்கு என்ன? டேய் ஓட ஓட ஓட. மைக்கிளும் சூர்யாவும் நல்ல சவுக்க புல்லு அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறாங்க. அதனால தான் பார்த்தேன் தோட்டத்துக்காரங்க வைவாங்க. இதுக்கு வீணாவெல்லாம் நம்மளாம் போய் வாண்டர் லிஸ்ட்டில் மாட்டிடுது. சம் பத்திக்கு வந்துட்டேன். வந்து வாங்க நான் போய் கரையில் ஏற்றி விட்டுற வேண்டியதான். கரையிலேருந்து ஏறி கொஞ்ச நேரம் அப்படியே மே நடந்துக்கிட்டே இருந்தால் அந்த கொஞ்சம் காஞ்சிரும். அப்படி தாங்க நேற்று பிளான் போட்டேன். நேற்று பயப்பில்லை. கிளா கிளைமேட் வந்து அப்படியே ஒரே மூணு மடப்பு அடைச்சிக்கிச்சு. அப்படியே மேயும் போது குளிருக்கு அதுக்கு நல்லா கொஞ்சம் கூத அடிச்சிச்சு. அப்படின்னு பார்த்தேன். சரி ரைட்டு இவன் தாங்க மாட்டாங்க தண்ணிக்குள்ளே விட்டான்ட்டு. நீங்கள் நல்லா வெயில் அடிக்குது, நல்லா அடித்த வெயில் இன்னும் அடிக்குதுங்க. உள்ளே விட்டுற வேண்டியதான், அப்படியே கொண்டு போக வேண்டியதான். வா பூஜை வா, ஓடியே வாங்க. ஒரு வழியாக தண்ணிக்கு வந்தாச்சு. வந்து நிற்க வேண்டி வந்து பார்த்தியா மறுபடியும் தண்ணியா தண்ணிக்குள்ளே இறக்க போகிறானே.
வந்து பார்த்துட்டு இன்றைக்கி நம்ம சத்தம்டா. அங்கிட்டு போனாலும் தயங்கி நிற்கிறாங்க சேத்துக்குள்ளே. அது இதுன்னா பரவாயில்ல, தண்ணிங்க ஏறினாலும் இங்கிட்டு மேலே கரையில் திங்கலாம், அப்படியே நடந்துக்கிட்டே போனால் உணர்ந்துடும். இதுதான் பிளான் போட்டு வச்சேன். ரெண்டு நாள் ஆச்சு. இன்றைக்கி இந்த பிளானை நிறைவேற்றுறோம். இன்றைக்கி இந்த பக்கம் ஏற்றுறோம். இன்றைக்கி எப்படினாலும் நீங்கள் நல்லா நீச்சல் அடிக்கணும்டா. மாட்டா பூச்சியை அவனை நான் தூக்கிறேன். பூச்சியை மட்டும் தூக்கி பூச்சியும் அந்த அந்த கன்னிக்குட்டி ரெண்டு பேர்த்தையும் தூக்கி அந்த அக்கறையில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பையெல்லாம் எடுத்துக்கிடுவோம். அப்படி தான் நினைக்கிறேன். இவங்கெல்லாம் அடிச்சு வாங்கிச்சு ஸ்விம்மிங் நல்லா ஸ்விம்மிங் பழகிட்டாங்க. நின்று பார்க்குறா இவர். இல்லை ஓனரே எங்களை விட்டு இவன் தம்பிராரான்னு. அடியே பூச்சை பூச்சியை மொதல் தூக்கிறேன் உங்களை. பூச்சியை போய் மொதல் கடத்தை விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த வரும்போது கன்னிக்குட்டியை தூக்கிடுவோம். பூச்சை பார்த்துவா பூச்சை வாங்கடா வாங்கடா. சரி வா பூச்சை நம்ம போயிடலாம். நான் சொல்கிறேன் அண்டையிலா யார் பலூன் வரையா பலூன் இறங்க போகிறா இறங்க போகிறா பலூன். அவ்வளோ பார்த்தா பலூன் ரொம்ப வாசமாக இருக்கா. எந்த குட்டியை தூக்குனாலும் நல்லா. அவ்வளோதான் அவ்வளோதான் நல்லா வந்தாச்சு. ஓடியா ஓடியா ஓடியா. அடுத்து கண்டுக்குட்டியை தூக்குவோம். அவ்வளோதான். இந்த கரை ஏறியாச்சு நம்ம. நிற்கிறியா பார்த்துக்க. அவ்வளோதான். ஓடியா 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 ஓடியா. கமால் கபாலி வாண்டே. யாரு கடைசியில் வர கச்சா தானே வர்ற. வாங்கடா பார்த்து வாங்கடா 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 வாங்க. அவ்வளோதான் ஏறியாச்சு. ஓடியா வாங்க வாங்க. நீ வெயில் நல்லா அடிக்குது, காஞ்சிருவாங்க. எல்லோரும் நல்லா மேய ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி மேயிறாங்க. ஓடியா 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 வா வா வா. அவ்வளோதாங்க. ஏறு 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 ஏறு. எங்கிட்டு போனால் இன்னும் கொஞ்சம் நேரம் காஞ்சிரும். கச்சா வேகமாக ஏறுறாள். எங்கே வரா? ஏறு ஏறு ஏறு. வீட்டுக்கு போயிட்டாங்களா? அட பாவிலா, எங்கடா வரீங்க? வீட்டுக்கு போகிறீங்களா? மேயிறாங்க. ரோடுக்கு மேலே ஏற்றி சின்ன மனுஷன் அவனை கூட்டி வாங்க வீட்டுக்கு போவோம். கிளம்பிட்டு அவரை கூட்டுக்கிட்டு அப்புறம் ஓடி போய் மடக்குனுங்க. அங்கே போயிட்டாங்க. ஒரு மடக்கி பேசாமல் இங்கேருந்து வந்துட்டேன். இதில் கொஞ்சம் ப இறக்க பாதை இருக்குது. இல்லை தின்ன விட்டு அப்படியே போவிடுவோம். அவார்டு வீட்டு கிளம்பியிருக்காங்க பையன் இல்லைங்க. இதாட்டா கேப் வீடு ஓடி போயிட்டு நல்லா வெயில் அடிக்குது. கொஞ்சம் நிற்பான் இல்லை ஒரு அஞ்சு மணி நேரம் இருக்கேன். நின்றாங்கன்னா ஏதோ நாலு கொடியை கடிச்சாங்கன்னா நல்லா கொஞ்சம் டக்குன்னு வரும் நம்பிடும். அப்புறம் வீட்டுக்கு போய் அவர் பேசாமல் தூங்கிடுவாங்க. நீ மேலையா வேணாம்மா கொடி வேணான்றியா, ரோலெக்ஸ் வேணான்றியா, கூதா காய்தியான். இவங்கெல்லாம் அடித்து பொழந்து கட்டிக்கிருக்காங்க உள்ளே. பாருங்க பெரிய போராட்டம் நடந்துருக்கு. பலூன்லாம் முடிச்சு உள்ளே இறங்கி தள்ளிக்கிருக்கா. நம்ம அங்கே கொடியாடு கொடியாடு கொடியை பிடிச்சிருந்தா அதுவும் டைனோசர் அந்த நிற்கிறாங்க அவர். அதுக்குள்ளே பிடிச்சிட்டு இருக்கு. பொழுது போய்கிட்டே இருக்குங்க. மணி அஞ்சு மணிக்கிட்டே ஆயிடுச்சு. இவங்களாம் ரெடியாக இருக்காங்க வீட்டுக்கு போகிறதுக்கு. ஆனால் மெய்கிறது மெய்துங்க. நம்ம நண்டு தாங்க வெளுத்து வாங்குறா. நம்ம டைனோசர் கூட உள்ளே இறங்க மாட்டேங்குது சில நேரத்தில். நண்டு எங்கே அந்தா உள்ளே இறங்கி அவ்வளோ பொழந்து கட்டிட்டா. எல்லா புதற்குள்ளேயும் போய் முடிஞ்சாலும் வகுத்து நப்பிட்டா. கருவாச்சே நீ ஒரு முளைச்சி தப்பிக்கிருக்க, கால் உள்ளே மாட்டிக்கிச்சே. ஏன் கருவாச்சே ஏன் நல்லா வருவோம். ஒவ்வொரு முளைச்சும் தப்பிட்டா உள்ள மழை காட்டாடு கணக்கா. ஏன் கருவாச்சே உள்ளே கால் மாட்டிக்கிச்சு, எப்படி எடுக்க போற? ஏ ஆத்தே இவங்க வேற போய் ஏன் நில்லு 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 சே ஏ நண்டு வேற வரீங்க காலை எங்கே கருவாச்சி ஏற மாட்டாப்புல புறா. இரு வரேன் இரு வரேன். போச்சு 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 இரு. ஆத்து நல்லா மாட்டீங்க. இரு வரேன் இரு வரேன் இரு வரேன். வா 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 வா. எங்கே போய் எங்கே மாட்டினேன். இந்தா வா வா வா. ஆ சரி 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 சரி. நல்லா அப்படியே அப்படியே வரேன். எங்கே போய் எங்கே மாட்டிக்கிட்ட? இதெல்லாம் தப்புறா மனுஷன். அத்தனை அத்தனை இல்லை என்னென்ன எங்கே கால் மாட்டிருச்சு?
எங்கே போய் ஏறிக்கிட்டு இதெல்லாம் உனக்கு கொழுப்புடி. என்ன போய் சம்பவம் பண்ணி விட்டேன் இன்னைக்கு. ஆ வா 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 வா. ஏய் ஊருக்கே ஒரு சண்டை, உங்களுக்கு ஒரு சண்டை. ஓடுறா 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 சங்கத்தை ஓடுறா ஓடு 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 ஓடு.
அவாடு மனுஷன் தம்பி நல்லா நட்டு குத்துறா போய் நின்றுக்கிட்டாங்க. உள்ள கொப்பு உடச்சி வச்சு அவள் நல்லா மேடு நடிச்சா கடைசியில் முள் ஆத்தாடி ஆத்தா அது பாட்டுக்கு பள்ளம் போய்கிட்டே இருக்குங்க. நட்டு கூத்துல எப்படி போய் நின்றுக்கிட்டா. ஏ ஆத்தா கருவச்சி நல்லா நின்றுக்கிட்டு டம்முன்னு பள்ளம் விட்டா. இல்லை உலக தூக்கியாச்சு கத்திட்டா ஊரை கூட்டுறா ஐயா தாயா போயிடலாம். சரி நண்பா, இந்த வீடியோ இதோட பாட்டிக்கிறேன் நண்பா. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இதே மாதிரி புது வேலை பெரிய வேலை சந்திக்கிறேன் நண்பர்களே. பாப்போமா, பாப்பா, பாய்.